வணக்கம். டெட்டு பேப்பர் 1 படிப்பவர்களுக்கான பதிவு. சைக்காலஜி கேள்விகள் 2022 பேட்ச் பேட்சாக நடந்தது கம்ப்யூட்டர் பேஸ்டில். அதுலேருந்து கேள்விகள் தான் பார்க்குறோம். ஏற்கனவே அக்டோபர் 14 அன்னைக்கு நடந்த மார்னிங் பேட்ச் பார்த்தாச்சு. இது ஆஃப்டர்நூன் பேட்ச்சு. கண்டினியூஸாக எல்லா சைக்காலஜி கொஷின்ஸும் நான் கொடுத்துட்றேன். கண்டினியூவாக ஒன்று விடாமல் எல்லாத்தையும் படிச்சிருங்க. ஃபஸ்ட்டு சைக்காலஜிக்கு கொஷின் பேப்பர் படிக்கணும். உங்கள் ரெண்டு புக்கை படித்தா போதும். First year second year psychology book படித்தாலே போதுமானது. பார்க்கலாம். பொதுமை கருத்துக்கள் 3 வகை கூறுங்கள். பொதுமை கருத்துக்களுக்கான 3 வகைகளை கேட்குறாங்க. ஆன்சர் டி, உதாரணங்கள், பண்புகள், மதிப்புகள். ஒரு விளையாட்டு வீரர் விதிமுறைகளின்படி விளையாடுகிறார் எனில் அவர் எந்த நிலையை அடைகிறார் என பியாஜே குறிப்பிடுகிறார். ஆன்சர் சி, புலனீடான செயல்நிலை அல்லது பருப்பொருள் நிலை. மூன்றாவது கேள்வி, பிரச்சனையை தீர்த்தலில் தகவல் செயலாக்க அணுகுமுறையின் சரியான தேர்ச்சியை தேர்வு செய்க. ஆன்சர் ஏ, குறியீட்டு செய்தி, குறியீடு மாற்றம், குழுவு குறியீடு, தீர்வு காணல். நான்காவது கேள்வி, கற்றல் என்பது தேவையான நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறுபவர்கள் யார்? நடத்தை கொள்கையாளர் அணுகுமுறை. நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறவங்க நடத்தை கொள்கையாளர் அணுகுமுறையினர். பயிற்சி என்பது மனிதனை முழுமையாக்குகிறது என்ற பழமொழி தாண்டைக்கின் எந்த விதிக்கு பொருத்தமாக அமைகிறது? பயிற்சிங்கிறது பயிற்சி விதிக்கு பொருந்தது. ஆறாவது கேள்வி, கடற்கரையில் விளையாடும் குழந்தை கடல் நீர் உள்வாங்குவதை அறிந்து அது சுனாமியோ என்று அச்சம் கொள்வது என்ன நிலை அப்படின்னா மனக்கருத்துருவாக்க நிலை. அதுவாகவே நினச்சிக்கிட்டு பயப்படுது, அதான் மனக்கருத்துருவாக்க நிலை. எஸ்ஆர் இணைப்பு என்பது உடல் இயக்கம், புலன்காட்சி, மனவெழுச்சி மற்றும் பொருள் சார்ந்த ஒழுங்கமைப்பு பெற்றிருப்பது திறன் அறிதல் பற்று. திரவ நுண்ணறிவு கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? ஆன்சர் ஏ, கெட்டல் அப்படிங்கிறது தான் வந்து திரவ நுண்ணறிவு கோட்பாட்டை முன்மொழிந்தார். நம்ம புக்கில் இல்லாத கேள்விகள் வரும். 7-8 கேள்விகள் கூட புக்கில் இல்லாத வெளியிலேருந்து வரும். ஆனால் அதை பார்த்துக்கிட்டு 22, 23 கேள்வியை விட்டுறாதீங்க. புக்கிலேருந்து தான் முக்கால்வாசி வரும். அதனால் புக்கை படிங்க. குழந்தையின் தற்போதைய செயல்திறனுக்கு ஏற்றவாறு கற்பித்தலை மாணவர்களுக்கு ஆதரவாக வழங்குவது வந்து படிப்படியாக உயர்த்துதல்னு வரும். கணினி, கைபேசி, இயந்திரம் மனிதன் போன்ற கண்டுபிடிப்புகள் எதன் காரணமாக கண்டுபிடிக்கப்படுகிறது? சிந்தனை மூலமாக கண்டுபிடிக்கப்படுகிறது. மனனம், ஆர்வமின்றி படிப்பது இதனை ஏற்படுத்தும். எதை ஏற்படுத்தும் அப்படின்னா மறதியை ஏற்படுத்தும். மனப்பாடம் செய்கிறதும் ஆர்வம் இல்லாத படிக்கிறதும் என்னத்தை ஏற்படுத்தும்? மறதியை ஏற்படுத்தும். ஆசிரியர் மாணவர்களின் நலனுக்காக பணிபுரிகிறார் என்பதன் கருத்து இது என்னது? மாணவருக்காக பணிபுரிகிறார் அப்படின்னு என்ன செய்யுது? சமுதாயம் எதிர்பார்க்கிறது. இது வந்து சமுதாயத்தோட எதிர்பார்ப்பு.
சமூக எதிர்பார்ப்பு. அடுத்து நட்பு என்பது இதனை தீர்மானிக்கிறது. நட்பு எதை தீர்மானிக்கிறது? தனித்தன்மையை தீர்மானிக்கிறது. 13க்கு ஆன்சர் டி. நட்பு இதனை தீர்மானிக்கிறது, தனித்தன்மையை. 14வது கேள்வி, யாரால் தன்னுடைய உணர்வுகளை மறைத்து மனவெழுச்சி அலைகளை சோதிக்க முடியும்? யாரால? மனவெழுச்சி இல்லாதவங்களாலையா, முதிர்ச்சி பெற்றவங்களாலையா? மனவெழுச்சி முதிர்ச்சி பெற்றவர்களால் தான் தன்னோட மனவெழுச்சி அலைகளை சோதிக்க முடியும். பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. எரிக்சனின் உள சமூக கோட்பாட்டு நிலைகளையும் ஃப்ராய்டோட உள பாலுணர்வு நிலைகளையும் பொருத்த சொல்லியிருக்காங்க. ஆன்சரே பார்த்திடலாம். அடிப்படை நம்பிக்கை அவநம்பிக்கைங்கிறது வாய், தன்னாட்சி வெட்கம் சந்தேகம்ங்கிறது மலவாய் குறிக்கும், தொடங்காற்றல் குற்ற உணர்வு, தொடங்காற்றல் குற்ற உணர்வு பாலுணர்வு நிலை, கடின உழைப்பு தாழ்வுணர்வு மறைநிலை, தன்னடையாளம் தன்னடையாள குழப்பம்ங்கிறது பாலுறுப்புன்னு வரும். படிச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, பவுல்பையின் நெறிமுறை ஒன்றுதல் கொள்கையின் இரண்டாம் நிலையில் சிசுபருவ குழந்தைகள் தங்கள் அருகாமையில் உள்ளவர்களின் நடத்தையை அவர்களின் செயல்கள் பாதிக்கின்றன என்று கற்றுக்கொள்கின்றனர். இந்த பண்பு சிசு பருவத்தினரிடையே எதை தோற்றுவிக்கிறது? ரெண்டு தடவை கொஷினை படிச்சிங்கன்னா புரியும். நம்பிக்கை உணர்வு. குழந்தையிடம், அடுத்த கேள்வி 17வது கேள்வி, குழந்தையிடம் 6 கால் பூச்சிக்கு உதாரணம் கொடுக்க சொல்லும்போது 8 கால் உயிரினமான சிலந்தியையும் உதாரணமாக சொல்லும். இது எதனுடன் தொடர்புடையது? மிகைப்பட பொதுமை படைத்தலா, பொதுமை படைத்தலா, குறைப்பட பொதுமை படைத்தலா? இருக்கிறத கம்மி பண்ணிக்கிடுச்சு அப்படின்னா குறைப்பட பொதுமை படைக்கிறது. அதிகமாக எடுத்துகிட்டு போச்சு அப்படின்னா அது மிகைப்பட பொதுமை படைத்தல். சிலந்திக்கு உதாரணம் கொடுக்க சொல்லும்போது 6 கால் பூச்சி கேட்கும்போது அது 8 கால் வரைக்கும் மிகையாக போயிடுச்சு. அதனால இது மிகைப்பட பொதுமை படைத்தல். இந்த கேள்வியெல்லாம் புக்கில் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த 2-3 கேள்வியெல்லாம் புக்கிலே இல்லை. இருந்தாலும் உங்களுக்காவது இந்த கொஷின்ஸு சோர்ஸாக இருக்குது. இந்த கொஷின் பேப்பரை எழுதுனவங்களுக்கு இந்த சோர்ஸ் கூட கிடையாது. ஓகேவா? ஆனால் பாஸ் பண்ணி நிறைய பேர் போயிருக்காங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், புக்கை படிங்க, கொஷின் பேப்பர் உங்களுக்கு பெரிய சோர்ஸு. ராமு எப்போதும் ஒரு பொருளை பயன்படுத்திய பிறகு மீண்டும் அப்பொருளை எடுத்த இடத்திலேயே வைப்பான். இதில் ராமுவிடம் காணப்படும் ஒழுக்க வளர்ச்சி என்ன? அவங்க அம்மா கிட்டேருந்து அடி வாங்காமல் நல்ல பெயர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிறது. நடைமுறை வழக்குக்கு முற்பட்ட நிலை. நடைமுறை வழக்கு நிலை, நடைமுறை வழக்குக்கு பிந்திய நிலை என்னன்னு படிக்கணும் அப்படின்னா சைக்காலஜி பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் லெசன் இருக்குது. அந்த லெசனில் தான் வரும். 6-7 லெசன் இருக்குது. நான் போட்டது 7 லெசன் தான், மொத்தம் 12 லெசன். எல்லாத்தையுமே படிச்சிடுங்க. 19வது கேள்வி, அடுத்த ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு தங்கம் வாங்கி தர வேண்டும் என்பது சிந்து கடினமாக பயிற்சி எடுத்துக்கொண்டார். சிந்துவோட லட்சியம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்த ஒலிம்பிக் அப்போ எத்தனை வருஷம் ஆகும்? 3 வருஷத்துக்கு மேலே தான் ஆகும். அதனால அது 3 வருஷத்துக்கு மேலே ஒரு லட்சியம் இருந்ததுன்னா அது என்ன லட்சியம்? 3 வருஷத்துக்குள்ளே 2 to 3னா என்ன, 1 வருஷத்துக்குள்ளே அப்படின்னா என்ன அப்படின்னு இருக்குது. இது நீண்ட கால லட்சியத்தில் வரும். இதுவும் லெசன்லேருந்து தான் கேட்டிருக்காங்க, புக்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஹார்மோன்களை சுரப்பது நமது உடலில் உள்ள நாளமில்லா சுரப்பிகள். அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றுள் டிசிப்ளின் என்ற சொல்லானது எந்த லத்தீன் சொல்லிலிருந்து சொல்லிணக்கமாக பெறப்பட்டது? ஆன்சர் டிசிபுலஸ். வாக்கியம் family is a shock absorber என்று எதை குறிப்பிடுகிறது? ஷாக் அப்சர்வருங்கிறது எதை குறிப்பிடுதுன்னு கேட்டிருக்காங்க. குடும்பமானது ஒருவரின் மன அதிர்வு மற்றும் பிரச்சனைகளை ஏற்கும் அமைப்பு அப்படிங்கிறத குறிக்குது. 23வது கேள்வி, சரியான கூற்று கேட்குறாங்க. கேள்வியை புரிஞ்சு படிங்க. சமூக அறிதிறன் பயிற்சி மட்டும் சமூக பிரச்சனையுடைய குழந்தைகளின் ஊக்குவிக்கு அணுகுமுறையாக இருக்காது. காரணம், பெற்றோர்கள் சமூக பிரச்சனை தீர்த்தல் திறனில் சுமாரான முன்மாதிரியாக உள்ளார்கள். நம்ம இருக்கிற முன்மாதிரியும் கரெக்டாக இருக்கணும். அதனால் கூற்றும் சரி, காரணமும் சரி. கீழ்கண்டவற்றுள் எந்த வயதில் குழந்தை புன்னகையை பெறும்? ஆன்சர் 6 to 10 வாரங்களா? ஆன்சர் சின்னு நினைக்கிறேன். ஆன்சர் சி 6 to 10 வாரங்கள். 25வது கேள்வி, கற்றல் கற்பித்தலில் ஆசிரியர் குழந்தைகளுக்கு சுலபமான செயல்பாடுகளை முதலில் அளிப்பதற்கான காரணம் என்ன? ஆன்சர் ஏ, மாணவர்களின் நேர்மறை தற்கருத்தை உயர்த்த. தற்கருத்து செகண்ட் லெசனில் வரும். அடுத்து 26வது கேள்வி, ஒரு நபரின் படைப்பாற்றல் சிந்தனையை தடைப்படுத்துவது எது? ஆன்சர் சி, தேவையற்ற பாடப்பொருள் மீது பயன்படுத்தப்படும் வழக்கமான திறன்கள். பாக்கி ஆப்ஷனையும் படித்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் புரியும். மொழி மேம்பாட்டின் அண்மை வளர்ச்சி மண்டலம் SPD எந்த கோட்பாட்டின் மைய கருத்தாக விளங்குகிறது? வைகாட்சியோட கோட்பாட்டோட மைய கருத்தாக விளங்குது. ஆப்ஷன் மூலம் கற்றலுக்கு தயாராதலை மேம்படுத்தி கொள்ளும். 3 ஆப்ஷனையும் படித்து பாருங்கள், பொருந்தும். டி மட்டும்தான் பொருந்தாது, உள்ளார்ந்த நடத்தை. 29வது கேள்வி, ஓய்வு, விளையாட்டு, கலை, கலாச்சார நிகழ்ச்சியில் பங்கு பெற குழந்தைக்கு உரிமை உண்டு என கூறுவது ஐநாவின் எந்த உடன்படிக்கை பிரிவு? பிரிவு 31. 30வது கேள்வி, ஒரு ஆசிரியர் முரட்டு நடத்தையை குறிப்பது? ஒரு ஆசிரியரோட முரட்டு நடத்தையை குறிப்பது எது? ஆளுமை. ஆன்சர் ஏ. இதோட 30 கேள்விகள் முடியுது. ரிவைஸ் பண்ணுங்கள், படிக்காதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.